அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 6/7/2025 ஆனி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 5:58. சூரிய லக்னம் மிதுனம். ரேவதி அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய கட்ட வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீங்க. முறையான திட்டமும் தொழில் சார்ந்த அணுகுமுறையும் உங்களுடைய முயற்சியில வெற்றியை ஏற்படுத்தும். உங்களுடைய பணியில பெயரும் புகழும் பெறக்கூடியதாகவும் பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்க துணையிடத்துல நேர்மறையான அணுகுமுறை மேற்கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பணவரவு சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாகவும் உங்களுடைய தரத்தை நீங்க உயர்த்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய இலக்கை நோக்கி முயற்சி செலுத்துவீங்க. இதன் மூலம் திருப்தியான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. உங்கள் நண்பர்களின் ஆதரவை நீங்க பெறுவீங்க. கடின உழைப்பின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாகும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீங்க. உங்க துணையிடத்துல நேர்மறையான முறையில உங்களுடைய உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. இதனால் நல்லுறவு ஏற்பட வழிவகுக்கும். இன்று நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. கணிசமான தொகையை சேமிப்பீங்க. திருப்திகரமான ஒரு நிலையை பெறுவீங்க. உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படலாம். இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைந்திருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று ஏற்படும் பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை கட்டுப்படுத்த வேண்டும். எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். நம்பிக்கை உணர்வின் மூலம் நல்ல பலன்களை நீங்க பெறலாம். இன்று மனதிடமும் நம்பிக்கையும் வேண்டும். இதன் மூலம் தடைகளை சமாளித்து உங்களுடைய பணிகளை ஆற்ற முடியும். உங்க துணையை சமாளிப்பதை நீங்க கடினமாக உணர்வீங்க. கருத்து வேறுபாடு காரணமாக இன்று நிதி நிலைமை அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தேவையற்ற பேச்சுக்களை பேசக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணம் குறைந்து காணப்படும். செலவுகள் அதிகமாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதாக உணர இயலாது. தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைந்திருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படும் உத்வேகம் காரணமாக நீங்க விரைந்து செயலாற்றுவீங்க.
உங்களுடைய நலத்திற்கான பயனுள்ள ஒரு முடிவை நீங்கள் விரைவாக எடுக்கும் வகையில் உங்களுடைய மனநிலை காணப்படும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை சிறப்பான தகுதி காரணமாக உங்கள் செயல்களை நீங்கள் சிறப்பாக செய்வீங்க. உங்களுடைய பணிக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய மனதில் ஓடக்கூடிய உணர்வுகளை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. இதனால் இருவருக்கும் இடையே உறவு மேம்படும். நிதி வளர்ச்சி சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கு. வங்கி இருப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. இது உங்களுக்கு திருப்தியை ஏற்படுத்தும். உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக உங்களுடைய ஆற்றல் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். உங்களுடைய இலக்குகளை நேர்மறையான முறையில் நீங்கள் அடைவீங்க. உறுதியும் தைரியமும் காணப்படலாம். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். தொழில் சார்ந்த நல்ல முறை காணப்படக்கூடியதாகவும் பணியில் நல்ல பெயர் எடுப்பீங்க. பணி செய்யும் முறை காரணமாக மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் நேர்மையாக நடந்து கொள்வீங்க. அவரை மகிழ்ச்சிக்குள்ளாக்குவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படும். அதிக பணவரவு காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் உங்களின் வளர்ச்சி கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களின் மனம் திறந்த அனுசரணையான நிலையில உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்று சிறிது பாதுகாப்பின்மை உணர்வும் குறைந்த அளவு மகிழ்ச்சியும் காணப்படலாம். எனவே அமைதியாக இருப்பது சிறந்தது. பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்க நீங்க கடுமையாக உழைக்க வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. இதனால் உங்கள் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை நீங்க இழப்பீங்க. அது மட்டும் இல்லாம உங்க துணையிடத்துல தகவல் பரிமாற்ற பிரச்சனைகள் காணப்படலாம். உங்க துணையிடத்துல மனம் திறந்து பேச வேண்டியதும் நல்ல ஒரு மனநிலையில இருக்க வேண்டியதும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய பணத்தை பயனுள்ள வகையில நீங்க செலவு செய்வீங்க. பண வரவு காணப்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. தொண்டை எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ச்சியான உணவுகளை தவிர்க்க வேண்டும். துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இன்றைய நாள் சிறப்பாக அமைய நீங்க பொறுமையாக இருக்க வேண்டும். பணிகள் அதிகமாக காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். சக பணியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் காதலை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க என்றாலுமே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட குறைந்த வாய்ப்பே இருக்கு. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. இன்றைய நாளை பயனுள்ள முதலீடுகள் செய்ய பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கண் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று சம்பவங்கள் சகஜமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்களுடைய வளர்ச்சியை தடுக்க எந்த உணர்விற்கும் இடம் கொடுக்க கூடாது. காதல் முறையில இன்று செயல்படுத்தக்கூடியதாகவும் பணியிட சூழல் குறைந்த அனுகூலத்தை காணப்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. சக பணியாளர்களுடன் பிரச்சனைகள் காணப்படலாம். திட்டமிட்டு பணிகளை திறமையாக ஆற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று உங்க துணையிடத்துல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதை நீங்க கவனமான முறையில பேசுவதன் மூலம் விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்று சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க நேரிடலாம். இதனால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். தோல் மற்றும் கணுக்கால்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சொந்த முயற்சி மூலம் வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணிகளை நீங்க சிறப்பான முறையில செய்ய வேண்டும். அதே சமயத்துல குறைந்த திருப்தி காணக்கூடியதாக இருக்கு. தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்க துணையை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைவீங்க. இருவரும் பயனுள்ள விஷயங்கள்ல பகிர்ந்து கொள்வீங்க. முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்துல எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை கவனமான முறையில் நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். பணிகள் நல்ல முறையில் நடக்க சக பணியாளர்களிடம் அமைதியை நீங்கள் கையாள வேண்டும். உங்களுடைய துணை உங்களை புறக்கணிப்பதாக எண்ணுவீங்க. இதனால் எரிச்சல் உணர்வை உங்கள் துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. இதனால் மனதில் குழப்பங்கள் காணப்படலாம். எதிர்பாராத வகையில் பணம் வந்தாலுமே அதை பயனுள்ள வகையில் நீங்கள் பயன்படுத்த இயலாது. கண்கள் மற்றும் தொடைகளில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று தடைகளுக்கு பின் தாமதங்கள் நிறைந்து காணப்படலாம். முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போடுவது நல்லது. நல்ல இசை கேட்பதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணிகள் நல்ல முறையில் நடக்க சக பணியாளர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்று பணிகள் அதிகமாக காணக்கூடியதாகவும் உங்க துணையிடத்துல சண்டையில் ஈடுபட வாய்ப்பு இருக்கு. இதனால் திருப்தியான மனநிலை காணப்படாது. இன்று தேவையில்லாத செலவுகள் காணப்படலாம். வீட்டை புறமைப்பதற்கு பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. கால்களில் வலி மற்றும் முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருப்பதால ஓய்வாக இருக்க வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பணிக்கு பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் உங்களிடம் காணப்படும் ஆற்றல் உங்களுடைய பணியில பிரதிபலிக்கும். மகிழ்ச்சியான மாலை பொழுதாக இருக்கும். நீங்கள் மகிழ்ச்சியுடன் காணப்படுவீங்க. நிதி நிலைமையை பொறுத்தவரை பொதுவாக சிறப்பாக இருக்கு. என்றாலுமே உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய கடன் வாங்க நேரிடலாம். உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி மற்றும் நேர்மறையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.